இந்த வருடம் மூன்றரை லட்சம் பேருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு என்பதாக இன்னும் ஒரு செய்தி தரப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டில் மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இளைஞர்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்கு அனுப்பி எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இவ்வாறு தெரிவிக்கிறது. உரிமம் பெற்ற வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர்களுக்கு தெளிவூட்டுவதற்காக தொடர் நிகழ்ச்சி திட்டங்களின் முதலாவது நிகழ்ச்சியில் பங்கேற்று உரையாற்றிய அதன் தலைவர் கோசல விக்ரமசிங்கே இது தொடர்பான கருத்துக்களை இவ்வாறு கூறியிருக்கிறார். மூன்று லட்சம் பேருக்கு இந்த ஆண்டில் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கப்பட இருக்கிறது என்பதாகவே இந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் சுமார் மூன்று லட்சத்து பதினாறாம் பதினான்காயிரம் இளைஞர்கள் வேலைக்காக வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் புலம்பெயர்ந்த தொழிலாளர் பணம் அனுப்புவதில் ஆறு தசம் ஐந்து ஒரு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் பெறப்பட்டதாகவும் டிடிவி சேனநாயக்க தெரிவித்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வேலைவாய்ப்புக்காக வெளிநாடு சென்ற தொழிலாளர்கள் அறுபத்தைந்து சதவீதம் பேர் தொழில்முறை வேலைகளுக்கும் முப்பத்தைந்து பேர் குறைந்தபட்ச தொழில்முறை வேலைகளுக்கும் சென்றதாக பொது முகாமையாளரால் இவ்வாறு கூறப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டளவில் எழுபத்தைந்து சதவீத தொழிலாளர்களை தொழில்முறை வேலைகளுக்கும் இருபத்தைந்து சதவீத தொழிலாளர்களை குறைந்தபட்ச தொழில்முறை வேலைகளுக்கும் அனுப்பும் திட்டமிட்டுள்ளதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் பொது முகாமையாளர் சுட்டிக்காட்டுகிறார். அதன்படி குவைத்துக்கு எண்பத்தி நான்காயிரம் பேரும், ஐக்கிய அரபு ராஜ்யத்துக்கு ஐம்பத்தி ஐயாயிரம் பேரும், சவுதி அரேபியாவுக்கு ஐம்பத்தி இரண்டாயிரம் பேரும் அனுப்ப எதிர்பார்க்கப்படுகிறது. பணியகம் ஊடாக நேரடியாக அனுப்பப்படும் இஸ்ரேலிய வேலைவாய்ப்புகளுக்காக பதினையாயிரத்தி தொள்ளாயிரம் பேரையும், ஜப்பான் வேலைவாய்ப்புக்காக ஒன்பதாயிரம் பேரையும், தென்கொரியாவுக்கு எட்டாயிரம் பேரையும் அனுப்ப திட்டமிட்டுள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் இவ்வாறு கூறியிருக்கிறது என்பதாக இந்த